பாறை பார்த்துக்குங்க.
ம்
என்ன இந்த பாதை லைட்டு தான் தெரியுது பாரு. ஏய் சிறு இது பெரிய போட்ட பாறை மாதிரி இருக்கு.
நல்லா கூலிங்காக இருக்கும்.
இது என்ன செடி? ஓ இது என்ன செடி? இது
தெரியல தெரியல.
இது என்ன செடி தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இது இந்த மேலே நம்ம போகுது, மேலே அப்படியே சந்து மாதிரி பாருங்க.
என்னது? அது போய் மேலே
மேலே நம்ம சவுண்டி இருக்குது சரசரன்னு தாம்பு இருக்குமோ
பாம்பா இருக்கும்.
அது மேலே மேலே.
அது ரவிக்கு எந்த நம்பர் வச்சிருக்காங்க? காலையில் இருக்கு, ஆனால் எது பண்ணி எந்த ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கு.
சரி வாங்க கீழே போயிட்டு பாருங்க. ஓட்ட பார்க்கு வந்திருக்கான். ஓட்ட பார்க்கில் அன்றைக்கி என்னென்ன இருக்குன்னு வாங்க காமிக்கிறேன் வாங்க.
சும்மா
ம்
உள்ள கிடக்குது.
என்னது
ஆமாடா, நானும் போட்டேன். நான் உட்காந்து
செருப்பு போட்டல முள்ளாக கிடக்க போகுதுங்க.
மலையில முள்ளு கிடக்காத இதெல்லாம் பாருமா.
பாதையை காணா. இதில் எது பாதை? இந்த பாறை பார்த்துக்குங்க.
ஆமாடா, நோட்டப்பாரு ஆரம்பம் பேசுகிறோம். ம்
என்ன
அதுதான் வந்து கொஞ்சம் நாளாகி போச்சுல. செடி வரணும் மறந்து
செடி மண்டிடுச்சு. இல்லை அருவா எடுத்து வந்து வெட்டி விடுங்க.
ம் நான் சேஃப்டி ஓட்ட பாருங்க. ம் மூடி இருக்கு செடி.
சரி பார்த்தீங்களா? சுற்றி மழை தான். இன்னும் கொஞ்சம் மேலே ஏறினா நல்லா காமிக்கலாம். என்னது
ம்
இந்த பாதை லைட்டு தான் தெரியுது பாரு. ஏய் சிறு இது பெரிய போட்ட பாறை மாதிரி இருக்கு.
செடி நிறைய வந்துச்சு. இங்கே குடிச்சிருக்கான்டா.
ம்
ம்
உப்புலாம் வச்சிருக்காங்க.
சரக்குல காரமத்தில் தான் போட்டுக்குருவாங்க எல்லாருக்கும். நல்லா கூலிங்காக இருக்கும்.
இது என்ன செடி? ஓ இது என்ன செடி? இது
தெரியல தெரியல.
இது என்ன செடி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
ஒரு உப்பெல்லாம் கலக்கி ஏதோ டம்ளர்ல டன்னல் ஏதோ வேற மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சேவிங் செட்லாம் இருக்கு.
ஐயே,
என்ன பண்ணிருப்பாங்க? இறங்கி இருப்பாங்க.
பார்த்தீங்களா? அதை
ஏதாவது பண்ணியிருக்காங்க.
ம் என்ன தண்ணி தண்ணி ஊற்றி வச்சிருக்காங்க.
இங்கே
இருட்டாக இருக்கு
ஏதோ மிளகா பொடி வாங்கிட்டு வந்துருக்காங்களா?
பாருங்க இப்போ இருக்குன்னு.
பல்லுப்பொடி
ம் எவனோ இருந்திருக்காங்களோ,
இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை
அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது இந்த மேலே நம்ம போகுது, மேலே அப்படியே சந்து மாதிரி.
என்னது
அது அது மேலே போகும்.
அது போய் மேலே பார்க்கலாமா?
ஆமாம், அந்த அந்த பார்க்கு போகலாம்.
ம்
அந்த பார்க்கு போகிற இந்த ஒரு வெளிச்சம் தெரியுது. இந்த ஒரு இதுக்கு நேர இந்த பாருங்க, உள்ள இருட்டாக இருக்குது, பாம்பு கீம்பு கிடந்து தப்பிராம.
ஏன் அடிப்பாங்க? கல்லு மேடமா இருக்காது.
பார்த்தீங்களா?
இதெல்லாம் ஏதோ பச்சை கலரில் கொண்டு வந்துருக்காங்க.
ம்
இல்லை என்னன்னு தெரியல. ஃபுல்லாக கொடி.
போட்டு செத்துருக்காங்க உள்ள வருடா.
என்னது அவன்
பண்ணிருக்காங்கடா.
மேலே அப்படியே ஒரு சந்து மாதிரி போகுது மேலே.
பச்சை
மேலே அந்த அளவுக்கு பார்த்தீங்களா? உள்ள இந்த மாதிரி கிடக்குதான் பாருங்க.
இருந்தாலும்
இந்த மேலே மேலே ஏற ஏற முடிஞ்சால் காமிக்கலாம். இந்த மேலே எப்படி ஏறன்னு தெரியல.
இந்த சாப்பிட்டு கூட தெரியும்.
நல்லா தெரியுதான் பாருங்க. ஏ மேலே என்னமோ சவுண்டு கேட்குது.
ஓட்டை எதுவுமே இல்லை. பாம்பு போட்டுருக்குமா? ஓட்டை இருக்குமா?
ம்
தண்ணி வேறு கலர் மாறும்.
ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. உலக தெரிய மாட்டேங்குது.
பேப்பர் கீப்பர்லாம் போட்டுருக்காங்க.
பார்த்தீங்களா?
யாரோ வந்திருக்காங்க.
வெறும் மாங்காய் அறுத்து இதில் போட்டு மிளகா பொடி உப்பெல்லாம் போட்டு கிண்டிப்பாங்களோ?
ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது மேலே.
ஆமாடா, இந்த உப்பு கூட கொண்டு வந்துக்கலாம்.
ம்
பல்லுப்பொடி வேற இருக்கு.
கீழே நிற்கிறா பாருங்க.
இந்த ஓட்டை
கூட்டிகிட்டு வந்து நைட்டு பண்ணியிருக்காங்க.
பாருங்க, மேலே நம்ம சவுண்ட் கேட்குது சரசரன்னு. பாம்பு இருக்குமோ?
பாம்பா இருக்கும், கடிச்சு கவிர போகுது.
அது மேலே மேலே சந்தா போகுது, ஆள் போகலாம் மேலே. இருந்தாலும் மேலே ரிஸ்க் எடுக்கக்கூடாது, லைட் இல்லாமல்.
ம் இப்போ
இருக்கு.
வாட்டர் can குளிச்சுட்டாங்க. வெறும் வாட்டர் பாட்டில் தான்டா. வெறும் மேலே எல்லாம் கிடக்கு. இதில் பாதி தண்ணி கூட இருக்கு.
இங்கே தண்ணி விழுகுமோ அந்த இடத்துல?
ஆ மேலே அங்கேருந்து தண்ணி வரும், மழை வருது.
இந்த இடத்துல வெறும் த மேலே சரசரன்னு மேலே அப்படியே மேலே போனாக்கில் பாறை இப்படி அமைக்குது படுக்கை அப்படியே.
ம் ம் ஓகே இருக்கும்.
மேலே போனாக்கில் ஆள் நல்லா புத்து போகிற மாதிரி தான் இருக்குது.
நல்லா கூலிங்காக இருக்கு.
இது என்ன அது பாறை குருவி கூட
ம் உடம்பு
ஒடிஞ்சிருச்சு. நல்லா குளு குளுன்னு இருக்குது. இந்த அதுக்கு மேலே என்னமோ உள்ளே போகுது.
நான் மெசேஜ் பண்ணானா? பண்ணவே இல்லை. ம்
எனக்கு பாறை போய் அப்படி வலுவலுன்னு இருக்குது தெரியுதா? யாருங்க தெரியுதா? வலு வலுவலுன்னு இருக்குது பாருங்க. இல்லை இங்கிட்டு போனால் வழுக்கம் பாருங்க. ஃபுல்லாக பாசம் பிடிச்ச மாதிரி இருக்குது. இங்கிட்டு போட்டேன் அப்படியே போனாக்கில் பாருங்க, வெளில உட்காந்துருக்காரு.
காலையில் வீடியோ தூக்கி விடுவாடி.
வெயில் அடிக்கல மாதிரி
ம் இன்னைக்கு வெயில் அடிக்கல
டைம் துவைச்சா ஒரு குத்து வெயில் அடிக்கல.
நேற்றெல்லாம் வெயில் எப்படி அடிச்சு காலையில்.
ம்
இது நம்மளை பிடிச்சி திருடன்றது வேறடா.
நான் தகட்டுகள் இருக்கா மேலே அப்பெல்லாம் குருவி கூடுதல் இருக்குது பாறையில் அப்பெல்லாம் தெரியுது பாருங்க.
நேற்று
இது ஒரு இதுக்குள்ள பொக்க முடியல, பாறை ரொம்ப வழுக்குது.
நம்ம கரெக்டாக வீட்டில் இருக்கிற அன்றைக்கெல்லாம் அப்படி தான்டா இருக்கு. வேலைக்கு போகிற அன்றைக்கெல்லாம் போட்டு சுட்டதுன்னு சொல்லுங்க.
ம்
ஃபுல்லாக அந்த அளவுக்கு பொக்க முடியலை. நான் எப்படி நிற்கிறேன் பாருங்க, பார்த்தீங்களா?
பாடி பாடி பாடி.
இதுக்கு மேலே நம்புற முடியாது, அவ்வளோதான் கேப்பு.
அவர் மட்டும் வந்தாரா இல்லை அதுவும் வந்துருக்காங்க?
எங்கே இங்கே
இங்கே
இதுக்கு மேலே நம்புற முடியாது.
உள்ளவர் அவர் அங்கே தான் இருக்காரு.
இப்படியே படுத்துக்கிட்டே கீழே நகர வேண்டியதே.
நம்மளை தேங்க அங்கே வர சொன்னாரு.
வந்துட்டாருன்னா காலையில்.
பாறை பயமாக வழுக்குது
அவங்க தான் வந்துட்டாருன்னு
இல்லை பின்னாடி.
அந்த ரவீஸ் எந்த நம்பர் வச்சிருக்கேன்?
தெரியலையே.
பழைய நம்பர் அந்த ஒன்று இருக்கு, ஆனால் அது மெசேஜ் பண்ணி எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் இருக்கு.
சரி வாங்க கீழே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
வர்றப்ப கூட்டமா இருந்துச்சோ?
பார்த்துங்க, அந்த பார்க்கில் நுழைஞ்சு போயிட்டு வருவான்.
அது ஓவர் போதையா இருக்கும்.
ஓவர் செடியாக இருக்குடா,
ஓரத்தில் போக முடியாதா?
ஓவர் செடியாக இருக்கு. அதுக்குள்ள போய் என்ன பண்ண முடியும்?
வா ட்ரை பண்ணி பார்த்துட்டு வருவோம். உள்ள போயிட்டு வந்து வந்துட்டான்.
இப்போ நின்று எடுத்துட்டு
ஆமாடா, உள்ள உடனே அங்கே உள்ள
ம்
செருப்பு போடல, ஒன்றும் போடல.
செருப்பும் போடாமல் ஒரு பாட்டில் கட்டுமா கிடக்கும்டா.
இல்லைப்பா செடி ஓவர். ரெண்டாவது பாரி உள்ள வந்துட்டான் பாருங்க. பார்த்தீங்களா? இது வழியா அப்படியே கீழே இந்த வழியே அப்படியே பொத்து அப்படியே இதில் ஏறி இந்த இது வழியா மேலே ஏறலாம் பாறையில். அப்படியே கம்மா க்ளீனாக கடிச்சிட்டு உள்ளே போகிறோம். அங்கே தான் பாறை தெரியுது பார்த்தீங்களா? அது கிட்ட இருக்கும் பாருங்க.
கீழே இறங்குறது ரொம்ப இது ரொம்ப ரிஸ்க்குன்னு யாரும் எவ்வளோ இதுக்கு ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்காதீங்க. காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இதில் தான் கீழே இறங்கி போகணும்.